புனித ரஃபேல் அர்னேஸ் பரோன். செயின்ட் ரஃபேல் அர்னேஸ் பரோன் ஒரு ஸ்பானிஷ் டிராபிஸ்ட் துறவி ஆவார். அவர் குறுகிய மற்றும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய வாழ்க்கையை வாழ்ந்தார். ஏப்ரல் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று இல் ஸ்பெயினின் பர்கோஸில் பிறந்தார். அவர் ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் நான்கு உடன்பிறப்புகளில் மூத்தவர். அவரது ஆரம்ப ஆண்டுகள் ஆன்மீக உணர்திறன் மற்றும் மற்றவர்கள் மீது ஆழ்ந்த இரக்க உணர்வு ஆகியவற்றால் குறிக்கப்பட்டன. ரஃபேல் ஒரு சலுகைமிக்க சூழலில் வளர்க்கப்பட்டார், தரமான கல்வியை பெற்றார் மற்றும் வசதியான வாழ்க்கை முறையை அனுபவித்தார். இருப்பினும் உலக வெற்றியை விட ஆழமான ஒன்றை அவரது இதயம் ஏங்கியது. பத்தொன்பது வயதில் அவர் ஒரு பின்வாங்கலின் போது ஆழ்ந்த மனமாற்றத்தை அனுபவித்தார். இது மத வாழ்க்கைக்கான ஒரு தொழிலை கண்டறிய வழிவகுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டில் அவர் சான் இசிட்ரோ டி டியூனாஸின் திராபிஸ்ட் மடாலயத்தில் நுழைந்தார். அங்கு அவர் செயின்ட் ஜோசப்பின் ரஃபேல் என்ற பெயரைப் பெற்றார். துறவற வாழ்க்கையில் பல சவால்கள் மற்றும் போராட்டங்களை எதிர்கொண்ட போதிலும், உடல்நல பிரச்சினைகள் உட்பட பிரார்த்தனை மற்றும் சிந்தனை மூலம் கடவுளுக்கு சேவை செய்வதில் அவர் உறுதியாக இருந்தார். ரஃபேலின் ஆன்மீகத்தின் வரையறுக்கும் பண்புகளில் ஒன்று நற்கருணை மீது அவர் கொண்டிருந்த பக்தி. ஆசீர்வதிக்கப்பட்ட சடங்கில் கிறிஸ்துவின் முன்னிலையில் அவர் ஆறுதலையும் வலிமையையும் கண்டார். நீண்ட மணிநேரம் இறைவனுடன் வணக்கத்திலும் ஒற்றுமையிலும் செலவிட்டார். கிறிஸ்துவுடனான இந்த ஆழமான ஐக்கியம் துறவு வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் இன்னல்கள் மூலம் அவரை தாங்கியது. ரஃபேலின் வாழ்க்கை பரிசுத்தத்திற்கான ஆழமான ஆசை மற்றும் கடவுள் மீது தீவிரமான அன்பு ஆகியவற்றால் குறிக்கப்பட்டது. உண்ணாவிரதம், அமைதி மற்றும் உடல் உழைப்பு உள்ளிட்ட டிராபிஸ்ட் பாரம்பரியத்தின் கடுமையான சந்நியாசி நடைமுறைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். இது கடவுளிடம் நெருங்கி வருவதற்கும் அவருடைய விருப்பத்திற்கு இணங்குவதற்கும் ஆகும். மடத்தில் ஒப்பீட்டளவில் குறுகிய காலம் இருந்த போதிலும், ரஃபேலின் புனிதத்தன்மையும் ஆன்மீக ஞானமும் அவரது சக துறவிகளுக்கு விரைவாகத் தெரிந்தது. அவரது பணிவு, மென்மை மற்றும் தன்னலமற்ற தன்மை, அத்துடன் கடவுளின் நம்பிக்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றிற்காக அவர் போற்றப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டில் இருபத்தேழு வயதில் ரஃபேலின் வாழ்க்கை நீரிழிவு நோயால் குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் பல ஆண்டுகளாக போராடினார். அவரது உடல்நிலை மோசமடைந்த போதிலும் அவர் தனது துன்பத்தை கருணையுடனும் ராஜினாமாவுடனும் ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு நெருக்கமாக தன்னை ஐக்கியப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக கருதினார்.
அவரது இறுதி மாதங்களில் ரஃபேலின் புனிதத்தன்மை எப்போதும் பிரகாசமாக பிரகாசித்தது. அவரைச் சுற்றியுள்ளவர்களை அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் மரணத்தை எதிர்கொள்ளும் ஆழ்ந்த அமைதி ஆகியவற்றால் தூண்டியது. அவரது கடிதங்கள் மற்றும் ஆன்மீக எழுத்துக்கள் ஆன்மீக வாழ்க்கை பற்றிய ஆழமான நுண்ணறிவு மற்றும் பிரதிபலிப்புகளால் நிரப்பப்பட்டவை, எண்ணற்ற ஆன்மாக்களை இன்றுவரை ஊக்கப்படுத்தி மேம்படுத்துகின்றன. ஏப்ரல் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு இல் அவர் இறந்த பிறகு ரஃபேலின் புனிதத்தன்மைக்கான நற்பெயர் தொடர்ந்து வளர்ந்தது. மேலும் அவரது பரிந்துரையால் பல அற்புதங்கள் கூறப்பட்டன. செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு இல் போப் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். மேலும் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்பது அன்று திருத்தந்தை சிக்ஸ்டீன் பெனடிக்ட் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். இன்று புனித ரஃபேல் அர்னேஸ் பரோன் புனிதத்தின் முன்மாதிரியாகவும் கடவுளுடனான தங்கள் உறவை ஆழப்படுத்த விரும்புவோருக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிந்துரையாளராகவும் மதிக்கப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையும் போதனைகளும் கிருபையின் மாற்றும் ஆற்றலுக்கும் கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆன்மா உலகில் ஏற்படுத்தக்கூடிய ஆழமான தாக்கத்துக்கும் சான்றாக விளங்குகிறது.